ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ராஜி வந்து இந்த நிஷாவை தூண்டி விட்டுருக்காங்க. மெயினாக வந்து vijay malli சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட பெரிய நோக்கம். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா malli முதலே சொல்லியிருப்பாங்க, அவங்கள வந்து ஹிட் பண்ணுறேன்னு சொல்லி பேசியிருப்பாங்க. ஸோ அதுக்காகவே வந்துட்டு நீ என்கிட்ட சவாலாக விடுற, உன்னை வாழ விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் வந்து எடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ நிஷாவை தூண்டி விடுறதுனால malli அண்ட் விஜயோட லைஃபு வந்துட்டு அங்கே ஸ்பாயில் ஆகும். இவங்களோட சொத்து அப்படிங்கிறதும் வந்துட்டு அவங்க பறிச்சுக்கலாம், அதாவது வந்து டெண்டரை வந்து பிடுங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அது தெரியாத நிஷா வந்து அவங்க கையில வந்து வசமாக சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு டெண்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தையே வந்து நிலக்கொலையை செய்யறதுக்காக அந்த ராஜி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ராஜி கூட கை கோக்காம இருந்திருந்தா இவங்களுக்காவது ஏதாவது ஒரு சொத்துக்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பா வந்து இந்த கதிரேசன் வந்து கொடுத்துருப்பாரு. அப்படி இருந்தும் சொல்றாரு விஜய் வந்து நிஷாவை இங்க கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வாய்ப்பே இல்லை மாப்பிள்ள, சரி எதுக்கும் நான் போய் வீட்டுக்கு போயிட்டு அண்ட் then வந்துட்டு நான் அவகிட்ட சொல்லி பார்க்கறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கிளம்புறாரு. நிஜமாவே நிஷா மேல பாசம் இல்லை அப்படின்னா வந்துட்டு நிஷாவை கூப்பிடுறான்னு சொல்லியிருக்கவே மாட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வெயிட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ ராஜிக்கிட்ட வந்து இவங்க டீலிங் பேசினது வந்து கதிரேசனுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா சொல்லவே வேண்டாம், பெரிய பிரச்சனையில கொண்டு போய் முடிஞ்சிடும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களாவது வந்து பார்த்தீங்கன்னா டெண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் மட்டும் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்காங்க இந்த ராஜி அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் இந்த சுடரை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த சொத்தையே வந்து கதிரேசனோட சொத்தையை வந்து ஆட்டையை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன சாம்பிள் தான் இந்த தீபாவளிக்காக அவர் வந்து கொடுத்த சீதனம். ஸோ அதை பார்த்துட்டே அவங்க வந்து வாய் புழுக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்த வந்து ரகு கிட்ட சொல்லதான் போவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது சொல்லும் போது யாராவது விஜயோ இல்லை மல்லியோ இல்லை கதிரேசனோ யாராவது ஒருத்தங்க பார்த்துட்டாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் நம்ம நினைச்சது என்னன்னா, நிஷா இங்கே வந்துட்டா அவங்களும் கண்டிப்பாக அவங்க அக்கா மேலே காண்டா தான் இருக்காங்க. malli என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க. நிஷா வந்து இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அக்காவுக்கு தான் சாதகமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிஷாக்கே அவங்க அக்கா மேலே கோவம் தான். ஏன்னா வந்து அவ வந்ததுலேருந்து நிஷாவை வந்து அவங்க அப்பா கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிறத கோவம். அவங்க ஃபோட்டோவில் தூக்கி உடச்சதெல்லாம் மல்லிக்கு தெரியாது. ஸோ நிஷாவே இங்கே வந்துட்டாங்கன்னா மல்லிக்கு சாதகமாக தான் முடியும். ஏன்னா வந்துட்டு அவங்க பண்ணுற ஒரு ஒரு விஷயம் அவங்க வந்து பார்க்க தான் செய்வாங்க. ஆனால் அதுக்கான பாசிபிலிட்டி இல்லாத மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்கு. கடைசியில் கண்டிப்பாக ராஜி கூட கை கோத்தது வந்து இந்த கதிரேசனுக்கு தெரியதான் போகுது. தெரிய வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அவங்க கொஞ்சம் நஞ்ச நிஷா மேல இருக்கிற பாசம் டோட்டலாவே விட்டுருவாரு. மல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எங்க ரெண்டு பேரும் வாழ விடுங்கிற மாதிரி தான் அவங்களோட நிலைமை இருக்கு. ஸோ எப்படி போய் முடியும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.